ஆலய திருப்பணி செய்வது என்பது கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக அல்ல, நம்முடைய கர்ம வினைகளை நாம் இறைப்பணியின் மூலம் களைவதே.
திருப்பணி, அதுவும் கற்கோயில். அந்த கற்கோயில் கட்டுறதுக்கு எல்லாரும் உங்களுடைய மனம் வந்து உங்களால ஈன்ற உதவியும் பண்ணுங்க. உங்களால ஈன்ற உதவியும் அது நான் அந்த வேலைகள் செய்யறதுக்கு இப்ப ஒரு வேலை இருக்குது, அதை செய்யறதுக்கு நீங்களும் அந்த உதவி பண்ணுங்க. உங்களால முடிஞ்சவங்க உடல் உழைப்பு, அதான் உடல் உழைப்புன்றது இங்க சொல்ல தேவைன்னு சொல்றேன்.
உடலாலும் பொருளாலும், உடலாலும் பொருளாலும்.
ஆமா ஆமா, அப்படி செய்யுங்க. இது வந்து விரைவில் கட்ட போறதுனால எல்லாரும் உங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை நடக்கட்டும், உங்களுக்கும் நன்மை நடக்கும். அதனால இப்ப நாம மட்டும் ஒரு நன்மை அடைஞ்சிட்டா போறாது. இப்ப திருவாசகம், தேவாரம் இதெல்லாம் பாடினா என்ன நடக்கும்? நம்மளுக்கு யமன் வரமாட்டான். நம்ம கிட்டத்துல யமன் வரமாட்டான். எந்த காரணத்தை கொண்டு உறுதியா சொல்லப்பட்டிருக்குது, இந்த பாட்டுலயும் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இப்ப வரப்போறது அந்த பாட்டு என்ன பாட்டு வரப்போகுது? அது அற்புத பத்து ஒன்று வரப்போகுது.
அற்புதப்பட்டு
அதுல நம்மளுக்கிட்ட கிட்டத்துல யமனே வரமாட்டான். அந்த சிவபெருமானே வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு அவருக்கு நேரம் இல்லைன்னா அவங்க பூதகணங்களை அனுப்புவாங்க. அது உறுதியா சொல்லப்பட்டிருக்குது. நான் மட்டும் சொல்ல, பெரிய பெரிய படிச்சவங்க அத்தனை பேரும் சொல்லப்பட்ட கதை தான். அதனால கரெக்டா இந்த வேலையை செய்யுங்க. உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு இளைஞன் இருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு இளைஞன் இருக்காருன்னா அவரை கூட்டிட்டு வாங்க. ஆமாய்யா, அவர் ஓடுவார் நல்லா.
அவர் இளைஞர் என்னன்னு சொல்றையா?
அதனால சொல்றேன், அந்த மாதிரி இளைஞரை கூட்டி வாங்க.
நீ கரெக்டான உதாரணம் சொன்னீங்கன்னா நான் சொல்றேன்.
ஒரு வேலை நடக்கட்டும், ஒரு வேலை செய்யட்டும். இது ஒரு அற்புதமான செயல். எல்லாருக்கும் நன்றி.
புள்ளினால் 5 கோடி, புதுமண்ணால் 10 கோடி, சொல்லுயர் காலமெல்லாம் செங்கல்லால் 100 கோடி, அல்லியும் குழலாய் நல்ல சிவ ஆலயத்தை கல்லினால் கட்டி வைத்தால் அவர்கள் கயிலையை விட்டு அகலார் தாமே என்பது பழம்பெரும் பாடல்களில் ஒன்று. புள்ளினால் என்பது நாம் தென்னை ஓலையோ அல்லது கீற்றுக்களாலோ நாணல்களாலோ மரக்கிளைகளாலோ ஏதோ ஒன்றினால் அமைக்கப்படுவது. அப்படி அவனுடைய சத்துக்கு இப்போ ஷீட் போடுறாங்க இல்லையா, மேற்கூரை, அந்த மாதிரி போட்டா கூட அவன் 5 கோடி ஆண்டு காலம் கையில இருப்பான். சரி, செங்கல்லால சொத வேலை கட்டி செய்யறான். செங்கல்லினால் 100 கோடி வருட காலம் கையில இருப்பான். ஆனா கல்லினால், கருங்கல்லினால் கட்டி வைத்து விட்டால் பர்மனன்ட் ஜாப், எப்பொழுதும் கையில இருக்கலாம். அதான் இந்த பாடலினுடைய தன்மை.
வானனை மதிசூடிய மைந்தனை வானனை மதிசூடிய மைந்தனை வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை வாணனை.